சிவவாக்கியர் சித்தர் பாடல் யோகநிலை. சாம நாலு வேதமும் சகல சாத்திரங்களும் சேமமாக ஓதிலும் சிவனை நீரறிகிலீர். காம நோயை விட்டு நீர் கருத்துலே உணர்ந்த பின் ஊமையான காயமாயிருப்பன் எங்கள் ஈசனே. நீல வீடு கட்டுறீர் நெடுங்கதவு சாத்துறீர் வாழ வேண்டும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரே. காலன் ஓலை வந்த போது கையகன்று நிற்பிரே ஆலம் உண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.